கன்னி ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது? இந்த புதிய வருடம் நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை சந்தோஷங்களை கொடுத்து விடுமா? நான் எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் நடந்துருமா என்று நினைக்கின்ற எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நம்மளுடைய அன்பான கன்னிராசி நேயர்களுக்கு பெரிய மனக்கவலை உறுதியாக நீங்க போகுது. அதாவது கன்னிராசிக்காரங்க எப்போதுமே மற்றவங்க மேலே அதிகமாக அன்பு வச்சு மாட்டிக்கிடுவாங்க, அதிகமாக அக்கறை செலுத்துவாங்க. தான் கூட இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாது, தான் கூட இருக்கவங்க தன்னை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சி அதிகமாகவே ஒரு பாசத்தை கொடுத்துருவாங்க. அந்த பாசத்தினால பலவிதமான மன அழுத்தங்களை சந்தித்திருக்க வாய்ப்புண்டு. அதுவும் இந்த கன்னி ராசியில் நம்மளுடைய அஸ்த நட்சத்திரக்காரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படாத பாடுபட்டாங்க. அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கும் பிரச்சனை, அஸ்த நட்சத்திரத்துக்காரங்களுடைய அம்மாவுக்கும் பிரச்சனை. என்னடா பண்ண அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு இருந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட போயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு வருடமாக உறுதியாக இருக்கும். தன்னம்பிக்கையுடன் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் கொண்ட உங்களுக்கு வலிமையான ஒரு சக்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய கோச்சார ரீதியான குரு பகவான் மற்றும் சனி பகவான், அதே போல் ராகுகேது பகவான், இந்த மூன்று நான்கு கிரகங்களுமே உங்களுக்கு ஒரு ஊக்க சக்தியை கொடுக்க போகுது. சனி பகவான் உங்களை இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் பார்க்க போகிறாரே, என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது வந்து சனி பயிற்சி வீடியோவில் நீங்கள் என்னென்னலாம் செஞ்சால் இதுலேருந்து தப்பிச்சுக்கிற முடியும், சனி பகவான் பார்வை மூலமாக உங்களை காப்பாற்றிக்கொள்ள முடியும், உங்களுக்கான அடுத்த கட்ட செயல்பாடில் நீங்கள் எப்படி சமாளிக்க முடியுங்கிறத கட்டாயமாக சொல்கிறேன். ஸோ இந்த நியூ இயரில் கிரகங்களுடைய வலிமையான ஆற்றல் மூலமாக நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். எந்தெந்த விஷயம்லாம் அதிகமான வெற்றி உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ராஜதந்திரத்தை இந்த வட்டம் நீங்கள் பயன்படுத்துவீங்க. அப்படியே உங்களுடைய புத்தி கூர்மையை அப்படியே ப்ரெஸ் ஆக்கி உங்களுக்கு எந்த விஷயத்தில் வெற்றி பெற முடியுமோ அந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு அமைப்பை உருவாக்க முடியும். தன வரவுகள் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் இருந்த தடை உறுதியாக விலக போகுது. எங்கே படுத்தாலும் நிம்மதியாக தூக்கம் இல்லை. மெத்தையிலையும் படுத்து பார்த்துட்டேன், தரையில் பாய் விரித்து படுத்து பார்த்துட்டேன், நிம்மதியாக தூங்கவே முடியலப்பா. அப்படியே படுத்துட்டோம்னா வானத்தில் ஓடுது, குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன ஓடுது? நம்ம மனசில் உள்ள கவலைகளும் அடுத்த கட்ட செயல்பாடுகளும் ஓடிக்கிட்டே இருக்குது. தூங்கி ஒரு வருஷம் ஆச்சியா அப்படின்னு வருத்தப்படுற, அப்படின்னு வெளியே சொல்லுகின்ற, சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்க நம்மளுடைய கன்னிராசினியர்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கும். நிம்மதியாக மனசார ரிலாக்ஸாக தூங்குவீங்க. நித்திரை அருமையாக இருக்கும். கனவுல கூட கவலை இல்லாத வாழ்க்கை உறுதியாக வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் முடிஞ்சிட்டு குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கின்ற நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய இல்லற சந்தோஷம் மேன்மைப்படுத்தப்படும். கணவன் மனைவி ஒற்றுமை அங்கீகரிக்கப்படும். அதாவது நைட்டு வீட்டில் போனால் பொண்டாட்டிட்ட ஒரு அன்பாக பேசலாம்னு கூட நினைக்கேன், அன்பாக கூட பேச முடியல. என் கணவர் இன்றைக்கி தான் வந்து நை இன்னைக்காச்சும் நம்மகிட்ட அன்பாக பேசிடுவாரான்னு எதிர்பார்க்க வந்தோடனே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு. ஏண்டா கன்னிராசியில் பிறந்தோங்கிற நினப்பை வந்து இந்த வருஷம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருச்சு அப்படின்னு வருத்தப்படுற கன்னிராசினியர்களுக்கு இந்த நிலை மாறப்போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய கணவர் உங்களுடைய மனைவி உங்களை புரிந்து கொண்டு இல்லறம் என்ற இனிமையான சந்தோஷத்தை நீங்கள் முழுமையாக பெறக்கூடிய வாய்ப்பு உறுதியாக உண்டு. நான் ஒரு பாதையை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் போகிறது வேறு பக்கம் போனேன், ஆனால் போகிற இடம் ஃபுல்லாக முட்டுக்கட்டையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்படுற நிலை மாறப்போகுது. எந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணிச்சிங்களோ அந்த இலக்கை சென்றடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் நினச்ச விஷயத்தை நினச்ச மாதிரி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறில் உட்கார்றாரு. கேது பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டுக்கு போகிறாரு. அப்போ இந்த நிலையில் என்ன ஒரு சிறப்பான விஷயம் ஏற்பட போகுதுன்னா, கடன் பிரச்சனையிலேருந்து மீளவே முடியலை, கடனை கொஞ்சமாச்சும் அடைச்சிருவோமான்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு மீ மீளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி உங்களுக்கு பணம் கிடைக்கும். லாட்ரி மற்றும் சில எதிர்பாராத தொகைகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றம் உண்டு. சூதாட்டம் என்பது தவறுதான், இல்லை என்று சொல்ல முடியாது. லக்கின்னு ஒன்று ஒன்று இருக்குல்ல, அந்த லக்கி உங்களுக்கு இந்த வட்டம் கிடைக்கும். சரியா? அதனால் அதிகமான முதலீடுகள் செய்யாமல் குறைந்த முதலீடுகள் ஒரு நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். அதனால் ஒரு சில நன்மைகள் உண்டு. ஸோ அதிகமாக ரிஸ்க் எடுத்துடாதீங்க. இதுக்கு வந்து ஏன் இந்த ரிஸ்க் எடுத்துடாதீங்கன்னு சொல்கிறேன்னா, உங்கள் சுய ஜாதகமும் கட்டாயமாக உறுதுணையாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் லாபத்தை இரட்டிப்பாக சந் சம்பாதிக்க முடியும். இல்லை என்றால் சில கிரகமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா நீங்கள் லாக் ஆயிடுவீங்க. ஏன்னா எப்போதுமே கோச்சார ரீதியான கிரகங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் முப்பது சதவீதம் எதிர்பார்க்கலாம். மீதி எழுபது சதவீதம் உங்களுடைய சுய ஜாதகம். நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்களோ, எந்த மாதத்தில் பிறந்தீங்களோ, எந்த வருடத்தில் பிறந்தீங்களோ, எந்த நேரத்தில் பிறந்தீங்களோ, எந்த ஊரில் பிறந்தீங்களோ, இதனுடைய கட்டமைப்பில் தான் உங்களுடைய எதிர்காலமே இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு நேரங்களையும் பிறந்துக்கிட்டே தான் இருக்காங்க. பிறக்கிற அனைவருக்குமே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் உண்டு. அப்போ அதுக்கேற்றவாறு உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் உறுதியாக நிறைவேறும். இந்த வருடத்தில் கொஞ்சம் நிதானம் உங்களுக்கு அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும்போது நிதானம் முக்கியம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களில் கட்டாயமாக நிதானமாக இருங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு அற்புதமான பொற்காலமான வருடமாக உறுதியாக நம்மளுடைய கன்னிராசி நேயர்களுக்கு இருக்க போகுது.